Hi friends, June 22 Thalapathy பிறந்த நாள் அன்னைக்கு Goat movie second single and T69 படம் பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு தளபதி ஃபேன்ஸ்க்கு செம ட்ரீட் காத்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே ஜூன் 22 தளபதி பிறந்த நாள் அன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக முதல் மாநில மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த போறாரு நம்ம தளபதி. Thalapathy Vijay தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகராக பீக்கில் இருக்கும்போதே சினிமாவை விட்டு விலகி அரசியலில் இறங்க போறதா அனௌன்ஸ் பண்ண கையோட தமிழக வெற்றி கழகம்னு அவருடைய கட்சி பெயரையும் அறிவிச்சாரு. அவருடைய கட்சியில உறுப்பினர்கள் எந்த சிரமமும் இல்லாம சேர்றதுக்காக ஒரு ஆப்பை ஓபன் பண்ணி கட்சியில எப்படி ஜாயின் பண்றதுங்கிறத ஒரு வீடியோவா வெளியிட்டு இருந்தாரு தளபதி. ஆப் ஓபன் பண்ண கொஞ்ச நாள்லயே 50 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அவருடைய தமிழக வெற்றி கழகத்துல உறுப்பினராக சேர்ந்திருக்காங்க. இப்ப தளபதி நடிச்சிட்டு இருக்க கோட் மூவிக்கு அடுத்து T69 படத்தோட சினிமாவை விட்டு விலகி முழு நேர அரசியல் பணியை கவனிக்க போறாரு தளபதி. அவர் சினிமாவை விட்டு விலகுறது நிறைய ரசிகர்களுக்கு கஷ்டமா இருந்தாலும் தளபதி விஜய் தலைவர் விஜயா மாற போறது தளபதி ஃபேன்ஸ்க்கு சந்தோஷத்தை தான் கொடுத்துருக்கு. தளபதி கட்சி பெயரை அனௌன்ஸ் பண்ண பிறகு அவருடைய தொண்டர்களை இதுவரைக்கும் நேரடியாக சந்திக்கல. அதனால வர ஜூன் 22ஆம் தேதி மதுரையில தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை நடத்த போறாரு. அந்த மாநாட்டில் அவருடைய கட்சி கொள்கைகளை பத்தி விரிவா பேச போறாரு. தளபதியோட ஒவ்வொரு பட ஆடியோ லான்ச்சில் அவருடைய ஸ்பீச்சை கேட்கறதுக்காகவே ஆயிரக்கணக்கான ஃபேன்ஸ் திரண்டு வருவாங்க. இப்ப மதுரையில பிரம்மாண்டமான மேடையில லட்சக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில நம்ம தளபதி பேச போறாரு. தளபதியோட பொலிட்டிக்கல் ஸ்பீச்சை கேட்கறதுக்காக இப்ப இருந்து எல்லா TVK தொண்டர்களும் காத்துட்டு இருக்காங்க. தலைவர் விஜயோட ஸ்பீச்சை கேட்க நீங்களும் ரெடியா இருங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.